கேரளாவில் இருக்கும்போது மற்றவங்க யார் சொந்தக்காரங்க ரிலேஷன் இறந்துட்டா கூட அங்கேருந்து இங்கே வர முடியாது, பிடிக்க முடியாது, அந்த மாதிரி செய்யணும். இங்கே எல்லாமே பார்த்துக்கலாம், பிள்ளைங்களையும் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கலாம், ஸ்கூல் அனுப்பி எல்லாம் பார்த்துட்டும் இன்றைக்கி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே லாபம் வருதுன்னா நம்ம இதுதான் நமக்கு முக்கியம்.
சமவெளி பகுதிகளில் விவசாயம் செய்து லாபம் ஈட்டுவதே எட்டாக்கனியாக உள்ள நிலையில் எவ்வித வசதியும் எட்டி பார்க்காத மலைப்பகுதியில் விவசாயம் செய்து ஆண்டுதோறும் நல்ல லாபம் ஈட்டி வருகிறார் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த பழனி. கேரளாவில் விவசாய கூலியாக இருந்த பழனி சொந்த நிலத்தில் இதை சாதித்து அரசிடம் விருது பெற்றது எப்படி?
ஃபஸ்ட் எடுத்ததுமே பார்த்திங்கன்னா நம்ம மரவள்ளி தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போது நல்லா தகுந்த விலை கிடைக்கல. ஒரு வருஷம் பயிர்னா ஃபஸ்ட்டு எடுத்ததுமே டிராக்டர் வச்சு தான் எல்லாம் உழவணும். டிராக்டருக்கு மறுபடியும் மூணு டைம் உரம் வைக்கணும், மூணு டைம் களை எடுக்கணும். ஒன்றரை ஏக்கருக்கு மேக்ஸிமம் ஒரு ஐம்பதாயிரரூவா நமக்கு செலவாயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றரை ஏக்கருக்கு ஒரு இரநூறு மூட்டை கிழங்கு வரும். ஆயிரரூபா விற்றா தான் நமக்கு ஒரு ஒன்று ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும். ஆனால் ஆயிரரூபா விற்க கிடையாது. இந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா விற்றுது. அப்போது ஒரு வருஷத்துக்கு அறுபதாயிரரூவா கிடைக்கிது. நம்ம ஐம்பதாயிரம் செலவு பண்ணி மீதி பத்தாயிரரூவா தான் நமக்கு கிடைக்கும். அந்த பத்தாயிரரூவா கையில் வச்சுக்கிட்டு அடுத்த வருஷம் பயிர் போடுறது கூடயும் பற்ற மாட்டேங்குது.
இப்போ ரெண்டு வருஷமாக தான் நான் வாங்கி இதிலெல்லாம் செய்கிறேன். அதுக்கு முன்பு நம்ம வருஷங்கண்டு மரவள்ளி கிழங்குல வெள்ளம் பண்ணும்போது இடையில செலவுக்குன்னு வேண்டிய வீட்டு செலவு ஓட்டுறதுக்கு கூட க கஷ்டம்தான். ஏன் வருஷங்கண்டு வெள்ளாமை பண்ணும்போது நமக்கு வருஷங்கண்டாக தான் பைசா, அதில் முப்பது நாற்பதாயிரம் செலவாகும். அதான் அங்கே கேரளாவில் இருந்து வேலை செஞ்சு தான் கொண்டு வந்து ஆளை வச்சும் செய்வோம், நாங்களும் கூட செய்வோம்.
மலைப்பகுதியில் உள்ள விளைநிலங்களில் ஒரே பயிரை திரும்ப திரும்ப விளைவித்ததால் பழனி போன்ற விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்தனர். இதனால் பிழைக்க வழியின்றி விவசாய கூலிகளாக ஊட்டிக்கும் கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் சென்றனர்.
நடுவில் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நடுவில் கஷ்டம்னா ஒய்ஃபு தாலியை கூட வச்சுட்டோம் அளவுக்கு, அந்தளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் சரி இனிமேற்கொண்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் கேரளாவுக்கு போனோம். அந்தளவுக்கு அப்போ கஷ்டமாக இருந்துச்சு. இன்னுமே.
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ப வேலைக்கு போவோம். இப்போ அவங்க அவர் இப்போ கேஸ் எடுத்து மண் கொத்துவார், நான் மண் அள்ளி போடுவேன். அப்புறம் அதுக்கு கல் போடணும்னு சொல்லுவாங்க, கல் போடுவோம். வீடு துடைக்கிற வேலை, பாத்திரம் தேய்க்கிற வேலை, எல்லா வேலைக்கும் ரெண்டு பேருமே போவோம். எங்கே போனாலும் நீங்கள் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு ஏன் வேலைக்கு வரீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. இப்போ சரி வேணாம் நம்ம ஊருக்கே போயிடுவோம் அப்படின்னு தான் இங்கே வந்து நாங்கள் விவசாயத்தை ஆரம்பித்தோம்.
இப்படி அலைகுடிகளாகி பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்ளும் பழங்குடியினரை அவர்களது சொந்த நிலத்திலேயே பொருளீட்டி வாழ வழி செய்யும் நோக்கில் tamilnadu பழங்குடியின நலத்துறை மற்றும் இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனம் இணைந்து ஐந்திணை என்னும் திட்டத்தை அறிமுகம் செய்தன.
இந்த திட்டத்தில் இலவசமாக விதை, நாற்றுகள், உரங்கள் மற்றும் வேளாண் இயந்திரங்கள் வழங்கப்படுவதோடு பயிர் மேலாண்மை குறித்த பயிற்சியும் அளிக்கப்படுகிறது.
மேலே போய் நல்லா பந்தல் படரும். இதில் வந்து வெண்டைக்காய் விதை, பீக்கங்காய் விதை, குத்துறாங்காய் விதை, தக்காளி, மிளகாய், பீன்ஸு, அவரை இந்த ரகங்கள்லாம் கொடுத்துருக்கோம். அதேமாரி போடுங்க லாபம் இருக்குன்னு சொல்லி கொடுத்தோம். ஃபஸ்ட் டைம் போட்டோம். அதே மாதிரி ரொம்ப தக்காளியில் லாஸு, பெரிய லாஸு. பத்து ரூபாய் கூட யாரும் கேட்கல. ரெண்டாவது இப்போ கொடுத்தோம், கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும் விற்றுட்டாங்க. ஒரு பெட்டி ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் விற்றாங்க. இதனோட நோக்கம் என்னென்னா, மக்களுக்கு ஃபஸ்ட்டு வருமானம் ஈட்டக்கூடிய பணப்பயிர்கள் வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் தக்காளி இருக்கலாம், பீன்ஸு போட்டால் வாரத்தில் ரெண்டு நாள் இருக்கலாம். அப்போ வந்து அவங்களோட தின வருமானம் ஒரு நாளைக்கு ஐநூறுரூபா முந்நூறுரூபா கிடச்சுன்னா அவங்க அடுத்ததாக கூலிக்கு வெளியில் போக வேண்டிய அவசியங்கள் குறையும்.
நம்ம டிரான்ஸ்போர்ட் செலவு எப்படியா இருந்தாலும் ஒரு வண்டிக்கு இரு இங்கேருந்து போகிறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கம்மம்பட்டி. அங்கே மண்டி போனால் தான் நமக்கு வாடகை. அப்போ நம்ம பதினோரு வண்டி போணுச்சு. பதினோரு வண்டிக்கும் இருபது இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு முப்பதாயிரரூபா பக்கமாக வந்துடுது. அப்போ அதெல்லாம் மைனஸ் பார்க்க போனால் நமக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். மூணு மாதத்துல கிடச்சிருது. மூணு மாதத்துல மூணு பயிர் போடுறதுனால ஒரு பயிர் இல்லைனாலும் ஒரு பயிரில் நமக்கு லாபம் கிடச்சிருது.
ஐயாயிரம் செடி நட்டுக்கு எப்படி ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே கிடைக்கும். விலை நல்லா இருந்தால் இன்னும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே கூட கிடைக்கும்.
இப்போது கேரளாவில் பார்த்திங்கன்னா மேம், இப்போ வேலை செய்கிறதுன்னா நீ எவ்வளோ இங்கே பத்து ஏக்கர் நிலம் வச்சுருந்தாலும் இருபது ஏக்கர் நிலம் வச்சுருந்தாலும் அங்கே போனால் நம்ம கூலிக்காரங்க தானே.
கேரளாவில் வேலை பார்க்கும்போது வந்து முதலாளி வந்தாங்கன்னா ஏன் இப்படி வேலை செய்கிறீங்க, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு சொல்லி திட்டுவாங்க எங்கள் வீட்டுக்காரரை பார்த்து. அப்போ வந்து எனக்கு மனசு சங்கடமாகும். சரி இப்படியெல்லாம் நம்மளுக்கு ஒரு சூழ்நிலையான்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருப்போம். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து அவர் ஒரு முதலாளி மாதிரி பத்து பதினஞ்சு பேர்த்த வச்சு வேலை வாங்கும்போது அதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அரசின் ஆலோசனை மற்றும் உதவியை திறம்பட பயன்படுத்தி விளைச்சலை அதிகரித்த பழனிக்கு இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் புதுமையான விவசாயி என்னும் விருதும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பழங்குடியினரின் பொருளாதார முன்னேற்றத்துக்கு உதவியதோடு நில்லாமல் அடுத்த தலைமுறையினருக்கு கல்வியை வழங்கி சமூக மாற்றத்துக்கும் வித்திட்டுள்ளது.
காய்கறி போட்டு எடுத்து அந்த மாதிரி காசு வரலன்னா மேக்ஸிமம் படிப்பெல்லாம் டுவெல்த்தோடு நிற்கிது நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிப்பாங்க. அதுக்கப்புறம் வெளி உலகம் பார்க்குறதுக்கு பிள்ளைங்களை படிக்க போட்டிருக்க முடியாது. இந்த ஸ்டீமில் மூலியமாக நம்ம கொஞ்சம் படிக்க வச்சு விட்டதுனால அவங்க லைஃபு நாளைக்கு எங்கள் மாதிரி கேரளா போகாமல் ஒரு கம்பெனி ஒர்க் பண்ணிவிட்டு கம்முன்னு வயல் பார்த்துட்ருப்பாங்க. இல்லைன்னா சொந்தமாக ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம், வாழ்கிறதுக்கு வேண்டிய ஒரு வாய்ப்பு வந்துருச்சுன்னு சொல்லி தைரியமாக இருப்பாங்க.